மும்பையில தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், நடிகர் சரத்குமார் அவர்கள் மற்றும் பல தமிழக பாஜக நிர்வாகிகள்லாம் போயிருந்தாங்க. அப்போ நடிகர் சரத்குமார் அவர்கள் ஹிந்தில பேசி பயங்கரமான சம்பவத்தை அங்க செஞ்சு விட்டாரு. இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த முறை நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சர் ஆனார்னா கண்டிப்பா தமிழக பாஜகவுடைய அடுத்த மாநில தலைவரா திரு சரத்குமார் அவர்கள் வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மும்பை தேர்தல் பிரச்சாரத்துல நம்முடைய சரத்குமார் அவர்கள் என்ன மாதிரியான சம்பவம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக தமிழகத்தின் அண்டை மாநிலங்களால தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒண்ணு வரப்போகுது. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இவங்க செய்யக்கூடிய செயல்களால தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது. அவங்க செய்யக்கூடிய செயல்களை தமிழக அரசு எப்படி தடுக்க போறாங்க, இந்த திமுக எது மாதிரியான கண்டனத்தை பதிவு செய்ய போறாங்க, எப்படி எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்ப வரைக்கும் திமுக கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு கூட வரவே இல்லை. அது குறித்தும் நம்ம பாத்துடலாம். நெக்ஸ்ட், மதுபான முறைகேட்டுல உள்ள போயிட்டு பெயில் வாங்கிட்டு வெளியே வந்திருக்கக்கூடிய இந்த தொடப்பக்கட்ட கட்சியின் தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு மோசமான காரியத்தை செஞ்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான கேடுகட்ட காரியத்தை ஒண்ணு செஞ்சிருக்காரு. மிருகங்கள் கூட இப்படி எல்லாம் நடந்துக்காது. ஆனா அவருடைய பிஏ அவ்வளவு மோசமா நடந்துகிட்டாரு. அது என்ன ஏதுங்கிறதையும் பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திரு சரத்குமார் அவர்கள் அவருடைய கட்சியை பாஜக கூட இணைச்சாரு. அதுக்கப்புறமா என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நாம பார்த்தோம். முக்கியமா இந்த தமிழக முரட்டு முட்டு ஊடகங்கள் எதை மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க, அதுக்கு எதை மாதிரியான சம்பவங்களை நம்முடைய சரத்குமார் அவர்கள் செஞ்சிருந்தாரு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா பார்த்திருந்தோம். இந்த மக்களவை தேர்தலில் தமிழகத்தை சேர்ந்த வெரி வெல் நோன் பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே தமிழகம் மட்டும் அல்லாம இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள்ல தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்காக பாஜக மேலிடம் அவங்க எல்லாருமே அழைச்சிட்டு போயிருந்தாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், திரு சரத்குமார் அவர்கள், நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு நிறைய பேரு பிற மாநிலங்களை போயிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. மகாராஷ்டிரால இப்போதான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. மகாராஷ்டிரால தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்காக நம்முடைய அண்ணாமலை அவர்களையும் நடிகர் சரத்குமார் அவர்களும் பாஜக கூப்பிட்டிருந்தாங்க. அப்போ நம்முடைய சரத்குமார் அவர்கள் ஹிந்தில பேசி பல தரமான சம்பவங்களை செஞ்சிருந்தாரு. திமுகவையும் பாஜகவும் கம்பேர் பண்ணி எல்லாம் பேசியிருந்தாரு. அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் நம்முடைய அண்ணாமலை அவர்களையும் கம்பேர் பண்ணி பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய 2026 தேர்தல்ல தமிழகத்துல பாஜக வின் பண்ணும், தமிழகத்துல பாஜகவுடைய ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி உறுதியா பேசியிருந்தாரு. இத மாதிரி சரத்குமார் அவர்கள் மேடையில ஃபயரா பேசிட்டு இருக்கும் பொழுது அதை எல்லாத்தையுமே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாரு. Because நடு நடுவுல திமுக பொட்டு போலா போலான்னு பொழந்தாரு. கூடவே நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் பங்கமா கலாச்சி விட்டுட்டு இருந்தாரு. உண்மையாலே சரத்குமார் அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பட்டைய கிளப்பிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். முதல்ல சரத்குமார் அவர்கள் பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நம்ம மற்ற விஷயத்தை பற்றி பேசலாம்.
क्या हैं, सिंघम बोलते हैं, शेर है वो। तमिलनाडु के पॉलिटिक्स में हिल गया है सब लोग। स्टालिन जी हिलते हैं, सब लोग हिल जाते हैं वहां। जब आते हैं सिंघम जैसे आते हैं, शेर जैसे बात करते हैं। उनके पास क्या है? ताकत है, क्लैरिटी है, रिसर्च करके बात करते हैं, रिसर्च करते हैं। जो कुछ बात बोलते हैं, शब्द बोलते हैं, वो सच ही बोलते हैं, सच के सिवा कुछ नहीं बोलते। किसी और नेता तमिलनाडु में पेपर देख के पढ़ते हैं, पेपर मैं भी नहीं पेपर देख रहा हूं, जो कुछ हिंदी मुझे आता है मैं बात करता हूं, दिल से बात करता हूं। तब जो लोग दिल से बात करता है सच ही बोलता है। पेपर में देख के बात करता है वो सच नहीं बोलता है। लिख के दे देते हैं तो बोल देते थे, वो लिख के देने से भी स्टालिन को कुछ नहीं आता है। ऐसा तमिलनाडु में आप लिख लीजिए, आज 2026 में तमिलनाडु में बीजेपी का मंच रहेगा ही।
தாராவில நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல தான் நடிகர் சரத்குமார் அவர்கள் இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதுல பார்த்திருந்தீங்கன்னா நம்முடைய அண்ணாமலை அவர்களை பார்த்து ஸ்டாலின் நடுங்குறாரு. அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் அண்ணாமலை அவர்களும் கம்பேர் பண்ணி பேசியிருப்பாரு. அதே மாதிரி திமுகவையும் பாஜகவும் கம்பேர் பண்ணி பயங்கரமா பேசியிருப்பாரு. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசும்போது எந்த விதமான துண்டுச்சீட்டு இல்லாம தான் அவர் பேசுவாரு. எல்லாத்துக்குமே அண்ணாமலை அவர்கள் ரிசர்ச் பண்ணிட்டு தான் பேசுறாரு. இத்தனைக்கும் அவர் துண்டுச்சீட்டு எல்லாம் கூட வச்சுட்டு பேசுறது கிடையாது. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் துண்டுச்சீட்டு கொடுத்தாலும் எழுதி கொடுத்தாலும் அதை பார்த்து அவரால் பேச முடியாது, பேச தெரியாது அப்படிங்கிற மாதிரி பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. நம்மளுடைய சரத்குமார் அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோவானது பயங்கரமா வைரலா போச்சு. இதை பார்த்த நம்முடைய ஊபிஸ்கள், இந்த தற்கொலை ஊபிஸ்கள்லாம் கதறானுங்க, கத்தி கதறி சாவுறானுங்க. இந்த மக்களவை தேர்தல்ல பாஜக தான் வின் பண்ண போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ பாஜக காரங்க, இந்த பாஜக சப்போர்ட் பண்றவங்க பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, பாஜக எத்தனை சீட்ல வின் பண்ணுவாங்க, பாஜக வின் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கேபினெட்குள்ள யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான டாக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கு. பாஜகவுடைய கேபினெட்ல கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் இருப்பாரு, முக்கியமான பதவி அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஒருவேளை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சர் ஆனார்னு வச்சுக்கோங்களேன், தமிழக பாஜக தலைவரா அடுத்ததாக கண்டிப்பா சரத்குமார் அவர்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னுட்டு நான் பர்சனலா நினைக்கிறேன். பர்சனலா நான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு அந்த அளவு பொட்டன்ஷியல் இருக்கு. ஏன்னா திரு சரத்குமார் அவர்கள் இறங்கி வேலை பார்க்கறாரு, எதிர்கட்சிகளை போட்டு பொழக்கிறதுக்கு அவர் யோசிக்கிறதே கிடையாது. முக்கியமா இந்த மீடியாவை ஹேண்டில் பண்றாரு பாத்தீங்களா, அண்ணாமலை அவர்கள் எப்படி இந்த மீடியாவை ஹேண்டில் பண்றாரோ அதே மாதிரிதான் நம்மளுடைய சரத்குமார் அவர்களும் இந்த மீடியாவை பயங்கரமா ஹேண்டில் பண்றாரு. நாம 1000 சொல்லலாம், இவங்க வரணும் அவங்க வரணும், இவங்கள போடலாம் அவங்கள போடலாம்னு சொல்லிட்டு நம்ம 1000 விஷயங்கள் சொல்லலாம். ஆனா ஃபைனலா டிசிஷன் எடுக்க போறது பாஜக மேலிடம் தான். பார்ப்போம் அவங்க என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ உங்ககிட்ட நான் பர்சனலா கேட்கறேன், நான் சொன்ன மாதிரி சரத்குமார் அவர்களை மாநில தலைவரா போட்டாங்கன்னா எப்படி இருக்கும், அது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததா பார்க்க போற விவகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழகத்தின் அண்டை மாநிலங்களா இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த 3 மாநிலங்கள் செய்ய போற ஒரு காரியத்தினால தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒண்ணு வரப்போகுது. அதுவும் தண்ணியால ஆபத்து வரப்போகுது.
சொல்லி வச்ச மாதிரி இந்த மூன்று மாநிலங்களுமே பாத்தீங்கன்னா அணை கட்ட போறாங்க. இந்த ஆற்றின் குறுக்கே அணை கட்ட போறாங்க. கேரளா பாத்தீங்கன்னா சிலந்தை ஆற்றின் குறுக்கால அணை கட்ட போறாங்க. கர்நாடகா மேகதாது அணை கட்டுறதுல உறுதியா இருக்காங்க. அதே மாதிரி ஆந்திரால பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுறதுக்கு அவங்க நிதியை வேற ஒதுக்கி இருக்காங்க. இதனால தமிழக மக்களுக்கு, முக்கியமா தமிழக விவசாயிகளுக்கு தண்ணியால மிகப்பெரிய பிரச்சனை ஒண்ணு வரப்போகுது. இத மாதிரியான செய்தி பரவலா எல்லா ஊடகங்களும் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் திமுக சார்பாக ஒரு அறிவிப்போ, ஒரு அறிக்கையோ, ஒரு கண்டனமோ, இல்ல ஒரு எதிர்ப்போ கூட வரவே இல்லை. இத்தனைக்கும் கர்நாடகா மற்றும் கேரளால இவங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் இப்போ வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் அவங்க செய்யவே இல்லை. ஒரு அறிவிப்பும் ஒரு கண்டனமும் வரவே இல்லை. அது ஏன்னு தாங்க தெரியல. அந்த செய்தி குறித்தான நியூஸ் கார்டு நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. கேரளா கட்டும் அணையால் தமிழக விவசாயிகள் கவலை. அமராவதி ஆற்றின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதியான சிலந்தை ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் பணியை தொடங்கிய கேரளா அரசு அந்த பணியை தொடங்கிட்டாங்க. இடுக்கி மாவட்டம் வட்டவாடா பகுதியில் 40 மீட்டர் அகலம் 2 மீட்டர் உயரத்தில் அணை. அமராவதி அணைக்கு வரும் நீர்வரத்து குறையும் அபாயம். காவேரி நடுவர் மன்ற அனுமதி இல்லாமல் தடுப்பணை பணிகள் விவசாயிகள், அதாவது காவேரி நடுவர் மன்ற அவங்களுடைய அனுமதி இல்லாமையே இத மாதிரி அணை கட்டுறதுக்கான பணிகளை கேரளா அரசு தொடங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. இன்னொரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், அதை பாருங்க. மேகதாதுவில் அணை கட்டுவது உறுதி. காவேரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டுவது உறுதி. வேறு மாநிலங்களுக்கு துரோகம் செய்யும் எண்ணம் இல்லை எனவும் கர்நாடகா துணை முதல்வர் DK Sivakumar விளக்கம். அதாவது இத மாதிரி அணை கட்டுறதுனால வேறு மாநிலங்களுக்கு துரோகம் செய்யற மாதிரி இருக்காது, நாங்க வேறு மாநிலங்களுக்கு துரோகம்லாம் செய்யல அப்படிங்கிற மாதிரி திரு DK Sivakumar அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னொரு நியூஸ் கார்டு ஒன்று போடுறேன், அதையும் பாருங்க. பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை நிதி ஒதுக்கீடு. ஆந்திராவில் பாலாற்றின் குறுக்கே மேலும் ஒரு தடுப்பணை கட்ட ரூபாய் 215 கோடி ஒதுக்கீடு. மேலும் ஒரு தடுப்பணை, அப்போ ஆல்ரெடி ஒன்னு இருக்கு போல. ஆந்திரா முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அறிவிப்பு. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட இந்த ஒரு செய்தியானது வந்துடுச்சு. ஆனா திமுக கிட்ட இருந்து எந்த விதமான கண்டனங்களோ எதிர்ப்போ வரவே இல்லை. தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அமைதியா இருக்காங்க. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக பெருசா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம சும்மாதான் இருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்திற்கு எதிராக பேசியிருக்காரு. கூடவே திமுகவும் போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இது நியூஸ் கார்டுல வந்த செய்தியா, ஓகேங்களா? இதை ஃபர்ஸ்ட் பாருங்க. தமிழக அரசுக்கு அண்ணாமலை வலியுறுத்தல். சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரளா அணை கட்டுவதால் தமிழக விவசாயிகளுக்கு பாதிப்பு. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். எவ்வளவு சிம்பிளா இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரம் குறித்து பெருசா சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவருடைய அந்த ஒரு அறிவிப்புடைய ஸ்கிரீன்ஷாட் நான் உங்களுக்கு இங்க போடுறேன், தயவு செய்து பாருங்க. காவேரி மேலாண்மை வாரியத்தின் தீர்ப்பை மீறி கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசு இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் தாலுகாவில் உள்ள பெருகுடா என்ற இடத்தில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டி கொண்டிருக்கிறது. இதனால் அமராவதி அணைக்கு வரும் நீரின் அளவு குறைந்து தமிழக விவசாயிகள் பெரிதளவில் பாதிப்புக்குள்ளாவார்கள். ஆனால் தமிழக விவசாயிகளை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறது திமுக அரசு. ஒரு புறம் கர்நாடகா மாநில காங்கிரஸ் அரசு மேகதாது அணையை நிச்சயம் கட்டுவோம் என்று கூறியதையும் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டிக்கவில்லை. பாலாற்றின் குறுக்கே ஆந்திரா மாநில அரசு தடுப்பணை கட்டுவதையும் தடுக்கவில்லை. தங்கள் சந்தர்ப்பவாத புள்ளி வச்ச கூட்டணியின் நலனுக்காக தமிழக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் நலனையும் உரிமைகளையும் அடகு வைக்க திமுக எப்போதும் தயங்கியதே இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் காவிரி நீர் மற்றும் மழைநீர் அனைத்தும் தடுப்பணையின்றி கடலில் கலந்து வீணாகி கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வந்தவுடன் 1000 தடுப்பணைகளை கட்டுவோம் என்று வெற்று வாக்குறுதி கொடுத்த திமுக கடந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்கவில்லை. 1000 தடுப்பணைகளை நாங்க கட்டுவோம் சொல்லிட்டு அவங்க வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருந்தாங்களாமா. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் ஒரு செங்கலை கூட அவங்க எடுத்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. உண்மையில் கோபாலபுர குடும்பத்தின் நலனை தவிர பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்து எந்த சிந்தனையும் இல்லாமல் இருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். உடனடியாக கேரளா மாநில கம்யூனிஸ்ட் அரசை கண்டித்து சிலந்தி ஆற்றின் குறுக்கே கட்டப்படும் அணை கட்டுமானத்தை நிறுத்த வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன். கடைசியில போட்டிருக்காரு பாத்தீங்களா அந்த ஒரு 4 லைனு, அந்த 4 லைனை மட்டும்தான் இந்த தமிழக ஊடகங்கள் நியூஸ் கார்டுல போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளவு விஷயங்கள் நான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கேரளா கம்யூனிஸ்ட் அரசு, கர்நாடகா காங்கிரஸ் அரசு, ஆந்திரால இருக்கக்கூடிய அரசு, இவங்கெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள் குறித்துலாம் தெளிவா சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியில திமுக அரசை நான் வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதை பத்தி எதுவுமே போடாம கடைசியில இருக்கக்கூடிய அந்த 4 லைனை மட்டும் தமிழக ஊடகங்கள் போட்டிருக்காங்க பாத்தீங்களா. இதுக்குதான் எல்லாருமே இந்த தமிழக ஊடகங்களை பார்த்து காரி தூ தூ தூன்னு துப்புறாங்க. பார்ப்போம், இதுக்கப்புறமாச்சு திமுக தரப்புல இருந்து ஏதாச்சும் எதிர்ப்புகள், கண்டனங்கள், எதிர்கருத்துக்கள் ஏதாச்சும் வருதா அப்படின்ட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட், பெயில் வாங்கிட்டு வெளியே வந்திருக்கக்கூடிய இந்த தொடர்பகட்ட கட்சியினுடைய தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பெயில் வாங்கிட்டு வெளியே வந்த உடனே பேசினது என்னன்னா, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்க செய்யக்கூடிய முதல் காரியம் ஸ்டாலினை கைது செய்யறது, மம்தா பானர்ஜியை கைது செய்யறது, பினராயி விஜயனை கைது செய்யறது அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பயங்கரமா பயமுறுத்தினாரு. அதே நேரத்துல இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய வீட்டுல அவர் கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி, அவங்க பேரு சுவாதி மாலிவால் சொல்லிட்டு அவங்க ஒரு பெண் எம்பி, அந்த பெண் எம்பிய சரமாரியா தாக்கியிருக்காங்க, கொடூரமா தாக்கியிருக்காங்க. இத்தனைக்கும் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவர் வீட்டுல தான் இருந்திருக்காரு. அவர் வீட்டுல இருக்கும் பொழுதே அவர் கட்சியை சேர்ந்த பெண் எம்பிய அவருடைய பிஏ அப்படி தாக்கியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். பெண் எம்பி மீதான தாக்குதல் வீடியோ. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லத்தில் ஆம் ஆத்மி பெண் எம்பி சுவாதி மாலிவால் கடந்த 13ஆம் தேதி தாக்கப்பட்டார். இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகி பரபரப்பு. இவங்களை அடிச்ச வீடியோவானது சோசியல் மீடியால வந்தது. அதுக்கப்புறமாவே ஏகப்பட்ட சம்பவங்கள் இந்த ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிராகவும் முக்கியமா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எதிராகவும் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. நெட்டிசன்கள் மட்டும் கிடையாதுங்க, இந்த நேஷனல் மீடியாவும் கூட சேர்ந்துட்டு போட்டு போலா போலான்னு பொழந்தாங்க. பல தரமான சம்பவங்களை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பெண் எம்பிக்கு அந்த நேரத்துல பீரியட் வேற, அந்த டைம்ல அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிஏ இருக்கா இல்லையா, அவ வயிற்றிலேயே எட்டு உதைச்சு ராட்சச மாதிரி நடந்திருக்கான். இத பாருங்க, சுவாதி மாலிவால் மாதவிடா என்ற போதும் வயிற்றில் உதைத்தார் கெஜ்ரிவால் பிஏ குறித்து சுவாதி மாலிவால். இத மாதிரி ஆம் ஆத்மி கட்சியினுடைய பெண் எம்பிய ஆம் ஆத்மி கட்சிக்காரங்களே தாக்கியிருக்காங்க. முக்கியமா இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிஏவே தாக்கியிருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறமா இந்த ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க யாரும் அதை நம்பவே இல்லை. நம்பவே இல்லைன்னு சொல்றதை விட அந்த ஒரு செய்தி பொய் செய்தி, அதை யாரும் நம்பாதீங்க, இத மாதிரிதான் அவங்க முட்டு கொடுத்துட்டு பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சுவாதி இருக்காங்க இல்லையா, அந்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்பி சுவாதி, அவங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒட்டுமொத்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய மானம் மரியாதை எல்லாமே போயிடுச்சு. அதையும் போடுறேன் பாருங்க. Medical legal case report confirms that Swati Maliwal has internal injuries on her face. She said she was physically assaulted and hit multiple times on sensitive body parts. Sensitive body parts. She underwent a medical checkup for about 4 hours yesterday night. She said Kejriwal's PA Bibhav Kumar pulled up her shirt, abused her, slapped her 7-8 times and kicked with legs, and Kejriwal was present at his house at that time. அதாவது கெஜ்ரிவால் அவர்கள் அவருடைய வீட்டுல உட்கார்ந்து போதே கெஜ்ரிவாலுடைய பிஏ இத மாதிரிலாம் தாக்கியிருக்காரு. 7-8 முறை அரைஞ்சிருக்காரு, அவருடைய காலால இட்டு உதைச்சிருக்காரு, டிஷர்ட் எல்லாம் தூக்கி அபியூஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு பெண் எம்பியை, அவங்க கட்சியை சார்ந்த ஒரு பெண் எம்பியை இந்த அளவு மோசமா கொடூரமா தாக்கியிருக்காங்க. இந்த சுவாதி மாலிவால் இருக்காங்க இல்லையா, இந்த எம்பி, இவங்களுடைய விவகாரத்துல இந்த கர்மாவானது எப்படி வேலை செஞ்சிருக்குன்றத பாருங்க. கத்துவா அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்த ஒரு சம்பவத்திற்கு எதிராக இந்த சுவாதி இருக்காங்களே, இவங்க பாஜக குறித்தெல்லாம் பேசியிருந்தாங்க. அதே மாதிரி மணிப்பூர்ல நடந்தது பாத்தீங்களா ஒரு சம்பவம், அதுக்கு எதிராக பாஜக குறித்து அவங்க அப்படி பேசியிருந்தாங்க. டெல்லியில நடந்த விவகாரம், ரேவண்ணா இந்த கர்நாடகால நடந்த விவகாரம், அப்புறம் இந்த ரெஸ்லர்ஸுக்குலாம் நடந்தது பாத்தீங்களா, இது குறித்தெல்லாம் இவங்க பயங்கரமா பேசியிருந்தாங்க. தேவையே இல்லாம பாஜக கூட RSS கூட எல்லாம் லிங்க் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆனா கர்மா பாருங்க, இப்போ அவங்களுக்கே அவங்க கட்சியில இருக்கக்கூடியவர்களால இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் குறித்து இவங்களே இந்த சுவாதி மாலிவால பெருசா பேசவே மாட்டேன்றாங்க. முக்கியமா அவங்களுடைய கட்சியே அவங்களுக்கு ஆதரவா நிக்கல. ஆனா இவங்க தான் மற்ற இடங்கள்ல ஏதாச்சும் ஒரு விவகாரம் நடக்கும்போது, பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் ஏதாச்சும் நடக்கும்போது அதுக்கு சம்மந்தமே இல்லாம பாஜக கூட லிங்க் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இத மாதிரியான ஒரு சம்பவம் இவங்களுக்கே நடந்திருக்கு. இவங்களுக்கு ஆதரவாகவே யாரும் பேச மாட்டேன்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களே பேச மாட்டேன்றாங்க. இதுதான் கர்மான்னு சொல்றது. இதை எல்லாத்தையுமே விட கொடூரமான ஒரு சம்பவம் இதுக்கு அப்புறமா தான் நடந்தது. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் இல்லையா, இவரு, அதுக்கப்புறமா அகிலேஷ் யாதவ் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருமே ஒரு பிரஸ் மீட்ல கலந்துக்கிட்டாங்க. அப்போ அங்கிருந்த ரிப்போர்ட்டர் ஒருத்தர் இந்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்பி சுவாதி மலிவால தாக்கப்பட்ட அந்த விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. அப்போ நம்முடைய கெஜ்ரிவால் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, நைஸா அந்த மைக்கை அப்படியே அகிலேஷ் யாதவ் பக்கத்துல திருப்பி விட்டாரு. அகிலேஷ் யாதவ் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, இதெல்லாம் முக்கியமே இல்ல, அவங்கள அடிச்சதெல்லாம் நமக்கு முக்கியமே இல்ல, அவங்கள அடிச்சதை விட இன்னும் பல முக்கியமான விஷயங்கள்லாம் பேச வேண்டியது இருக்கு, நாம அதை பத்தி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு எம்பி, அதுவும் இவங்க கூட்டணி வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய எம்பியை அவங்க கட்சிக்காரங்களே இந்த அளவு போட்டு அடிச்சிருக்காங்க, கொடூரமா தாக்கியிருக்காங்க.
அது குறித்தான ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதெல்லாம் முக்கியமே இல்லைங்க, அடிச்சதெல்லாம் ஒரு மேட்ரா, அவங்கள அடிச்சதெல்லாம் ஒரு விஷயமா, அதை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாதுங்க, அதை விட முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம பேச வேண்டியது இருக்கு அப்படிங்கிற மாதிரி அகிலேஷ் யாதவ் பேசியிருக்காரு. இவங்களே இப்படி பேசுறாங்கன்னா, அதாவது கூட்டணி கட்சி, சொந்த கட்சி, அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பெண் எம்பியை அடிச்சதை பத்தி இவங்களே இப்படி பேசுறாங்கன்னா, நாளைக்கு அவங்களுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா, வராது, ஒருவேளை வந்ததுன்னா இவங்களுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைமை என்ன ஆகும், இந்த நாட்டில் உள்ள பெண்களுடைய நிலைமை என்னவோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். திரு அகிலேஷ் யாதவ் மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்களுடைய அந்த பிரஸ் மீட் வீடியோவை கூட உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல போடுற, தயவு செய்து பாருங்க.
अरविंद जी, स्वाति मालीवाल के मामले में अभी तक आप कुछ बोले नहीं है। आपके ओएसडी आपके साथ में स्वाति मालीवाल के मामले में अभी तक आपने कुछ कहा नहीं।
अरे उससे ज्यादा जरूरी और चीजें भी हैं, कागज हम निकाल लिए हैं।
स्वाति मालीवाल के मामले में अरविंद जी क्या कहेंगे? अरविंद जी आज आपके साथ भी वो आए हैं, आज आपके साथ में भी आए हुए आपके ओएसडी,
भाजपाई किसी के सगे नहीं है।
आप क्या बोलेंगे स्वाति मालीवाल के मामले में, क्या बोलेंगे आप?
ये है कि भाजपाई किसी के सगे नहीं है
और जो ओएसडी साथ में
और भाजपाई झूठे मुकदमे लगाने वाला गैंग है।
जो ओएसडी केजरीवाल जी आपके साथ घूम रहे हैं उनके लिए क्या कहेंगे? जो ओएसडी आपके साथ में घूम रहे लगातार, आप क्या कहेंगे?
हाँ बोल दो।
संजय जी आपने बात कही थी, आपने प्रेस कॉन्फ्रेंस में ये बात।
हाँ मैं बोल रहा हूँ, बोल रहा हूँ, बोल रहा हूँ, एक सेकंड।
சுவாதி மாலிவால் அப்படிங்கிறவங்க இந்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்பி, ஓகேங்களா? அவங்க குறித்தான கேள்வியை கேட்கும் போது நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மைக்கை திருப்பிடுறாரு. அது குறித்து அகிலேஷ் யாதவ் அவர்கள் என்ன பேசுவாருன்னு பார்த்தா, அவரு அதெல்லாம் முக்கியமே கிடையாது, அதை விட முக்கியமான விஷயங்களா பேச வேண்டியது இருக்குன்னு சொல்றாரு. அது குறித்து பேசவே இல்லை, அவரு ரொம்ப தெனாவட்டா தௌலத்தா நடந்துக்கிறாரு. அப்புறமா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய நபர் என்ன பண்றாரு, கொடுங்க நான் அதுக்கு பதில் சொல்றேன் சொல்லிட்டு மைக்க வாங்குறாரு. இதுதான் இவங்க பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. ஒரு பெண் எம்பியை இப்படி கொடூரமா தாக்கியிருக்காங்க, அதுவும் அவங்க கட்சிக்காரங்களே தாக்கியிருக்காங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலோட பிஏவே தாக்கியிருக்காரு. அதுக்கு அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் பாத்தீங்களா எவ்வளவு மோசமா இருக்குன்னு. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்துல கடைசியா இந்த ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் பாருங்க. Man in a 100 rupees chappal, 400 rupees shirt, 500 rupees trousers and 10 rupees pen has spent 54 crore on his bungalow in 2 years. ஓகேங்களா? 54 கோடி, 54 கோடி பங்களா ரெண்டே வருஷத்துல அவர் வாங்கியிருக்காரு. 11 கோடி இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் மட்டும் செலவு பண்ணியிருக்காரு. அந்த பங்களாவுடைய இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு 11 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. 6000 கோடி ரூபாய் இம்போர்ட்டட் மார்பிள்ஸ், இந்த மார்பிள்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே, அது 6 கோடி ரூபாய், 6 கோடி ரூபாய். அதுக்கப்புறம் 1 கோடி ரூபாய் இன்டீரியர் கன்சல்டன்சி, அப்புறம் 2.5 கோடி ரூபாய் லைட்ஸ், ஃபேன்ஸ், கேசர்ஸ், கேசர்ஸ்னா என்னன்னு தெரியல. அப்புறம் 1.10 கோடி கிச்சன்ஸ் அண்ட் அப்ளைன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் 1.40 கோடி ஆன் வார்ட்ரோப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸ், 2.85 கோடி ஆன் ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம், This is called simple living and high looting. Arvind Kejriwal is மகாச்சோர் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு ட்வீட்டை காயத்ரி அப்படிங்கிறவங்க போட்டிருக்காங்க. அதாவது இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருந்தாருன்னா, ஆக்சுவலா அவர் அப்படிதான் இருந்தாரு ஆரம்ப காலகட்டத்துல. அவர் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான பர்சனா இருந்தாரு. 100 ரூபாய் செப்பல், 400 ரூபாய் ஷர்ட்டு, 500 ரூபாய் பேண்ட்டு, 10 ரூபா பெண்ணு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருந்தாரு. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சராக ஆகிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அவர் ஊழலுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாரு. ஓகேங்களா, ஊழலுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாரு. இந்த காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களை எப்ப கைது செய்வாங்க, அப்புறம் இந்த அகிலேஷ் யாதவ் போன்றவர்களை எப்ப கைது செய்வாங்க, ஊழல் பண்ணக்கூடிய முதலமைச்சர்களை எப்ப கைது செய்வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசியிருந்தாரு. ஆனா கர்மா பாருங்க, அவரே இந்த அளவு ஊழல் பண்ணி, அதுவும் மதுபான ஊழல் பண்ணி அவரு சிறைக்கு போயிருந்தாரு, திகார் ஜெயில இருந்திருக்காரு, பெயில தான் வெளியில வந்திருக்காரு. தன்னை ஒரு சிம்பிளான மனுஷன், நான் ரொம்ப ரொம்ப சாதாரணமான மனுஷன் அப்படின்னு காட்டிக்கிட்டவரு 2 வருஷத்துல 54 கோடி ரூபாய்க்கு பங்களா வாங்கியிருக்காரு. ஆல்சோ பல கோடிகளை செலவு பண்ணி அந்த வீட்டினுடைய செலவுகளை அவர் பண்ணியிருக்காரு, பல கோடிகள் செலவு பண்ணி. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த ரோடு முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியது தமிழ்நாடு அரசு. அதாவது இப்பதான் மதுரை எய்ம்ஸ் கல்லூரிக்கான அந்த சுற்றுச்சூழல் சர்டிபிகேட்டை இல்ல சுற்றுச்சூழல் அனுமதியை தமிழக அரசு வழங்கியிருக்கு. அந்த சர்டிபிகேட்டும் பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதாவது 20ஆம் தேதி 5ஆம் மாசம் 2024 இப்பதாங்க அந்த மதுரை எய்ம்ஸ் கல்லூரி கட்டுறதுக்கான சுற்றுச்சூழல் அனுமதியே தமிழக அரசு வழங்கியிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை பார்க்கும்போது நான் ஃபேக் நியூஸா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சேன். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, தொடர்ந்து நீங்க பார்த்திருப்பீங்க எல்லா தேர்தல் பிரச்சாரத்திலுமே நம்முடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு செங்கலை எடுத்துட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருந்தாரு. எங்க மதுரை எய்ம்ஸ் கல்லூரியை காணோம். நம்மளுடைய எம்பி வெங்கடேசன் அவர்கள் பாத்தீங்கன்னா மதுரை எய்ம்ஸ் கல்லூரி வரவே இல்லை, எந்த விதமான பணிகளும் நடக்கவே இல்லை அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்பதாங்க புரியுது, தமிழக அரசாங்கம் இப்பதான் சுற்றுச்சூழலுக்கான அனுமதியை கொடுத்திருக்கு, அனுமதியை இப்பதான் கொடுத்திருக்கு. இதை பத்தி நான் கொஞ்சம் தேடி பார்க்கும்போது புதிய தலைமுறையில போட்ட இந்த ஒரு செய்தி எனக்கு கண்ணில் மாட்டிச்சு. இதை பாருங்க, மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிக்கு சுற்றுச்சூழல் அனுமதியை வழங்கியது தமிழக அரசு. மதுரை எய்ம்ஸ் கல்லூரியை கட்டுறதுக்கான சுற்றுச்சூழல் சர்டிபிகேட்டை, சுற்றுச்சூழல் அனுமதியை இப்பதான் தமிழக அரசே வழங்கியிருக்கு. அப்போ இவ்வளவு நாள் நீங்க அந்த அனுமதியை வழங்காம தான் எங்க எய்ம்ஸ் கல்லூரியை காணோம், எங்க எய்ம்ஸ் கல்லூரி கட்டுமானத்தை காணோம், இதை பாருங்க அந்த செங்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்களா? என்னங்க இது, என்னது இது? அடுத்ததாக இதை பாருங்க, ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் அதிரடி சோதனை செய்து கொண்டிருக்கும் போது சிக்கிய 2 குவார்டர் பாட்டில்கள் திரு திருவென முழித்த வடமாநில இளைஞர்கள். நம்முடைய சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல அங்கிருந்த மக்கள் கிட்ட சோதனை நடத்திருக்காங்க. இப்போ 2 குவார்டர் பாட்டில் வடமாநில இளைஞர்கள் வச்சிருந்தாங்களாமா.
வாட்டர் பாட்டில் வச்சிருந்தது தப்பாங்க. இது சர்வ சாதாரணமா எல்லா இடத்துலயும் இருக்கிறது தானே. நீங்க ரயில்வே ஸ்டேஷனை தேடுறீங்க, மற்ற எல்லா இடங்களுமே இதெல்லாம் ஈஸியா இருக்குமே. அதாவது இவங்க இந்த போதைப் பொருட்களோ இல்லைன்னா மற்ற விவகாரங்களோ ஏதாச்சும் இருக்குமோ சொல்லிட்டு தேடி பார்த்திருக்காங்க, அந்த சோதனை நடத்திருக்காங்க. அப்போ வாட்டர் பாட்டில் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி செய்தி இது. இந்த செய்தியெல்லாம் போடுறதுக்கு இந்த பாலிமர் நியூஸ்கார வெக்கப்படணும், உண்மையிலேயே வெக்கப்படணும். இங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு, போய் போய் 2 குவார்டர் பாட்டில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. குவார்டர் பாட்டில தமிழக அரசனுடைய டாஸ்மாக் இருக்கு இல்லையா, அங்கேயே விற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அது குறித்தான செய்திகள் ஏன் இவங்க போடுறாங்கன்னு தெரியல. ஏகப்பட்ட போதைப் பொருட்கள்லாம் எப்படி நடமாடுது, எவ்வளவு பேரை பிடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அது குறித்தெல்லாம் செய்தியை பெருசா போடாம 2 குவார்டர் பாட்டில் சிக்கியிருக்கு அப்படிங்கிறத எப்படி பில்டப் பண்ணி போடுறாங்க பாருங்க. அடுத்து இந்த செய்தியை பாருங்க. ஜாஃபர் சாதிக் மனைவி அமினாவிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக விசாரணை. இப்போ ஜாஃபர் சாதிக்கினுடைய மனைவி அவங்களையும் பாத்தீங்கன்னா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியாக இந்த நியூஸை பாருங்க. குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இலங்கையை சேர்ந்த 4 ISIS தீவிரவாதிகள் கைது. அந்த தீவிரவாதிகளுக்கு பெயர்கள் இருக்காதா? தெரியாம கேக்குறேன், அந்த தீவிரவாதிகளுக்கு பெயர் இல்லையா? ஃபர்ஸ்ட்லாம் இவங்க இத மாதிரியான செய்திகள் வரும்போது மர்ம நபர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் போடுவாங்க. நம்மளுடைய தமிழக ஊடகங்கள் எப்பவுமே இது மாதிரி தான் போடுவாங்க. இந்துக்கள் யாராச்சும் இத மாதிரியான குற்ற பின்னணியோட சிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்துக்களோட பெயரு, அவங்க எங்க படிச்சாங்க, எந்த ஸ்கூல்ல படிச்சாங்க, அவங்களுக்கு எந்த அரசியல்வாதிகள் கூட எல்லாம் லிங்க் இருக்கு, எந்த அரசியல்வாதிகள் கூட எல்லாம் போட்டோ எடுத்திருக்காரு அப்படிங்கிற எல்லாத்தையுமே போட்டு அந்த அரசியல்வாதிகள் கூட எடுத்த போட்டோவையும் போட்டு செய்திகள் போடுவாங்க. ஆனா கிறிஸ்துவர்களோ இஸ்லாமியர்களோ இத மாதிரியான குற்ற பின்னணியோட சிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேரை கூட போட மாட்டாங்க, அவங்க பேரை கூட போட மாட்டாங்க. இவ்வளோ நாள், இவ்வளோ நாள் சொல்ல முடியாது, இவ்வளோ மாசங்கள், இவ்வளோ வருஷங்கள் மர்ம நபர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஊடகங்கள் போட்டுட்டு இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா மர்ம நபர்கள்ன்றது கூட போடுறது இல்லை. ஏன்னா மர்ம நபர்கள்னாலே அவங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயமானது ஃபுல்லா எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. எல்லாருமே அதே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, மர்ம நபர்கள்னா அப்ப அவங்க தான்ப்பா அப்படி மாதிரி தான் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த மர்ம நபர்களையும் அவங்க போடுறதே கிடையாது, பெயரும் போடுறது கிடையாது, மர்ம நபர்களும் போடுறது கிடையாது. நல்ல வேளை அவங்களுடைய போட்டோஸை போட்டிருக்காங்க. இந்த போட்டோஸை பார்க்கும்போதே தெரியுது யார் அவங்கன்னுட்டு. ஆனாலும் பேரு போட்டிருக்கலாம், ஏன் பேரு போடலன்னு தான் தெரியல. இதெல்லாம் எப்போ முடிவுக்கு வரப்போகுதோ தெரியலங்க. ஒரு செய்தினா அந்த செய்தியை முழுசா போடணும். ஒரு குற்றம் பற்றின செய்தி போடுறீங்கன்னா அதுக்கு பின்னாடி யார் இருக்கா, அவங்க யார், அவங்க பேர் என்ன, அவங்க எந்த ஊரு, எந்த பேக்ரவுண்ட்ல அவங்க வந்திருக்காங்க, இது எல்லாத்தையுமே நீங்க போடணும். ஆனா பாருங்க, எதுவுமே போடல, வெறும் போட்டோ மட்டும் போட்டு முடிச்சிருக்கிறாங்க. இவங்கள மாதிரியான ஆட்கள் என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டாங்க, திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.